வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai. என்னடா அப்துல்லா வந்து ஏகப்பட்ட சேனல் ஆரம்பித்து புதுசு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு பல பேர் நினைக்கிறீங்க. பல பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா கூட அது ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டீங்க. என்னோட கஷ்டத்தையும் புரிஞ்சுங்க, என்னோட முயற்சியும் தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும். சாதிக்காத மனிதன் வாழ்வதில் பிரயோஜனமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி தேட்டர், இங்கே தான் நாங்கள் சின்ன வயசில் விளாண்டோம். ரொம்ப காலமாக பல படங்களை பார்த்துருக்கோம். இருந்தாலும் என்னோட gmbmayavaramvasanaiக்காக டிராகன் திரைப்படம், அதாவது அவர் இயக்குனர் வந்து எனக்கு நண்பர். இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது. பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய இயக்குனர்கள், பெரிய பெரிய டைரக்டர்லாம் சொன்னாக்கா உங்களுக்கு பிடிக்கும். அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, யாரிடமும் உதவி இயக்குனராக அவர் ஒர்க் பண்ணலை. அதாவது பிரதீப் சார் வந்து யார்கிட்டையும் உதவி இயக்குனராக பணியாற்றலை. நிறைய குறும்படங்கள் எடுத்திருக்காரு. குறும்படங்கள், ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதன் மூலம் பப்ளிசிட்டி கிடைச்சி அதன் மூலம் வேல்ஸ் ஃபிலிமில் அவர் வந்து படம் பண்ணார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா வேல்ஸ் படத்தில் அவர் செய்த படம் கோமாளி. அந்த கோமாளி திரைப்படத்தில் நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட். அந்த திரைப்படத்தில் பிரதீப் சார் சாப்பிடக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதையும் அப்படியே சொல்லலாம்னு நினைக்கிறேன். லவ் டுடே படம் வந்து ஓஹோன்னு ஓடிடுச்சு. அடுத்தது இப்போ டிராகன் திரைப்படம் பயங்கர பெயரோட புகழோட போய்கிட்டு இருக்கு. பல சேனல்கள் பல விதமாக அவருக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச விதத்தில் தான் நான் இப்போ வாழ்த்து சொல்கிறேன். வேல்ஸ் ஃபிலிமில் கோமாளி படம் திரைப்படம் நடக்கும்போது அவர் காலையிலே வந்து யாருக்கிட்டவே பேச மாட்டார், டைரக்டராக இருந்தார். ஏன்னா பிரதீப் சார் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனிதர். நான் பார்த்த இயக்குனரில் பொறுமையாகவும் சாதனையையும் அவரோட ப்ளஸ் பாயிண்டாக நான் நினைக்கிறேன். காலையில் வந்தோடனே ஏதாவது ஒரு டீ அல்ல பிளாக் டீ என்ன ஒன்று கொடுப்பான், அது சாப்பிடுவார். காலையில் டிஃபனே பார்த்தீங்கன்னா 2 இட்லி, அந்த சின்ன இட்லி, குட்டி இட்லியாக இருக்கும். அந்த மினி இட்லி 2 இட்லி அதை 3 இட்லி சாப்பிடுவார். ஒரு வடை அதோட போதும் அப்படின்ட்டுவார். அதே மாதிரி இடையில வந்து மற்ற டைரக்டர் மாதிரி எனக்கு ஜூஸ் கொடுங்க, எனக்கு அங்கே வாங்கிட்டு வாங்க இங்கே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டார். நம்ம என்ன ஜூஸ் கொடுக்குறோமோ என்ன கொடுக்குறோமோ அதை மட்டும் சாப்பிடுவார். வேலை, தொழில், அவரோட சின்சியாரிட்டி, அவர் வந்து நடிகர்கள்ட்ட சொல்கிற விதம், சீன் சொல்கிற விதங்கள் வந்து அவரோட முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை அமைஞ்சிடுச்சு.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா மதிய சாப்பாடே அவர் பிரேக்கை விடுறதுக்கு மனசு வராதுங்க. மதிய சாப்பாடு கப்பில் போட்டு கொடுத்தோட சாப்பிட்டுருவாரு. ஏன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு இயக்குனர். அப்புறம் கொஞ்சம் காலாக காலாக தான் நம்ம தந்தூரி சிக்கன், பிராய்லர் சிக்கன், அந்த கிரில் சிக்கன் இதுக்கெல்லாம் சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்து கொடுப்போம், அதை சாப்பிடுவார். இரவு ஷூட்டிங் போகணுன்னாக்க நம்ம சப்வேல வந்து ஒரு டிஃபன் ஒன்று ஆர்டர் பண்ணுவார், அதை சாப்பிடுவார். மற்றபடி எந்த டெக்னீஷியன்ட்டையும் எந்த ஒரு நண்பர்கள்ட்டையும் தேவையில்லாமல் எதுவும் பேச மாட்டார், தேவையில்லாமல் சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர். அதே மாதிரி லவ் டுடே படம் பார்த்தோம். நிறைய விஷயங்கள் வந்து புது புது விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார் மக்களுக்கு. அதுவும் நல்ல வைரலாகி நல்ல ஒரு திரைப்படமாக அமைஞ்சு போச்சு. இப்போ டிராகன் திரைப்படம் எல்லாருமே வந்து புகழுறாங்க, எல்லாருமே அவரை வந்து வாழ்த்துறாங்க. நாமளும் வாழ்த்துவோம் அப்படிங்கிறது தான் gmbmayavaramvasanai YouTube channel. அதே போல அந்த கோமாளி திரைப்படத்தில் 100வது நாள் ஃபங்க்ஷன் வச்சு எல்லாருக்கும் அவார்டு கொடுத்தாங்க, எங்களுக்கும் அவார்டு கிடைச்சிது. அது அவருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரதீப் சார் வந்து கோமாளி படத்தை முடிக்கும் போது 4 நாள் கிளைமேக்ஸ், அதாவது ஏஆர் ரஹ்மான் ஸ்டுடியோவில் கவரப்பேட்டையில் எடுத்தோம். அந்த 4 நாளும் எங்களுக்கு தூக்கம் கிடையாது. ப்ரொடக்ஷன் சைடில் மட்டும் 15-20 பேர் நாங்கள் ஒர்க் பண்ணோம். எல்லாருக்கும் ட்ரிபிள் சம்பளம். விக்கி சார்னு ஒரு மேனேஜரு, நாங்கள் வந்து பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டு எங்களுக்கு 3 சம்பளம் போட்டு கொடுத்தாரு. அது வேல்ஸ் பிலிமுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். ஏன்னா விக்கி சார் கூட நாங்கள் பணியாற்றும் போது விக்கி சாரும் அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டார், ரொம்ப சைலண்டாக பேசுவார், சைலண்டாக தான் இருப்பார். இப்போ அந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னா, அந்த கோமாளி படம் ஒர்க் பண்ணுற 4 நாளும் வேலை செஞ்ச டெக்னீஷியன்லாம் உடம்பெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஏன்னா வாட்டர் டேம்லேயே எல்லாரும் நின்னாங்க. வாட்டர் டேம்லேயே எல்லாருக்கும் சாப்பாடு உணவு கொண்டு கப்பு கப்பாக கொடுப்போம். அப்படிலாம் கொடுத்தாங்க. என்னோட நண்பர்களும் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்களும் ஒரு நாள் வருவாங்க, மறுநாள் வர மாட்டாங்க. மாலு மாற்றி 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 4 நாள் இரவு பகலாக எடுத்த படம் தான் அந்த கிளைமேக்ஸ். அப்படிப்பட்ட உழைப்பாளி தான் பிரதீப் சார் அவர்கள். அந்த பிரதீப் சாருக்கு மற்றவங்கள மாதிரி தெரியாத தெரிஞ்சது மாதிரி சொல்லிக்கிற பல யூடியூபர்கள் மத்தியில் நான் ஒர்க் பண்ண எனக்கு அவர் நண்பர். அவரோட திறமைக்கு, அவரோட முயற்சிக்கு, அவரோட அசால்ட்டான அவுட்புட்டு அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு டிராகன் மாபெரும் வெற்றி அடைகிறதுக்கு அவரோட நண்பர்கள் தான் படாத பாடு கஷ்டப்பட்டிருக்காங்க. எனது நண்பரும் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் வெங்கட் மாணிக்க சாரும் அந்த அகோரம் சார் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏஜிஎஸ் வந்து மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. படங்கள் நல்லா ஓடி இருக்கு. வணக்கண்ணே.
எல்லாருக்கும் வணக்கம்.
gmbmayavaramvasanai YouTube சேனலுக்காக எல்லாரும் பெரிய ஆளுகளை பேட்டி எடுத்து பெரிய ஆளுகளை தான் எல்லாரும் பேசுவாங்க. உங்களை மாதிரி நண்பர்கள், உங்களை மாதிரி உள்ளவங்க தான் திரைப்படங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சுப்பீங்க.
ஓகே ஐயா, ஓகே ஐயா.
அதனால இப்போ டிராகன் படத்தை பற்றி உங்களோட பார்வை எப்படின்னு சொல்லுங்க.
4 வார்த்தை. ஆமாம், டிராகன் படம் நான் ரோகிணி திரையரங்கத்தில் பார்த்தேன். என் பேர் தனசேகரன், ஐயப்பன் தாங்கல். டிராகன் படம் வந்து பார்த்தேன் ரோகிணி திரையரங்கத்தில். படம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, நல்ல கருத்துள்ள கதை. கோமாளின்னு ஒரு படம் எடுத்தார், நல்ல மாபெரும் வெற்றி அடைந்தது. லவ் டுடேன்னு ஒரு படம் எடுத்தார், மாபெரும் வெற்றி அடைந்தது. இப்போ இளைஞர்கள் மத்தியில் டிராகன் படம் பயங்கர ஒரு கருத்தாக இருக்குது. படம் நல்ல இன்ட்ரெஸ்டாக போகுது, நல்ல ஒரு படம் அது. ஒரு படிக்கும்போது பொய் புழுவுறது எவ்வளோ பெரிய மாபெரும் தப்பு அந்த உணர்ந்த கதை. நல்லா இருக்கு படம். இளைஞர்கள் மத்தியில் நல்லா போற்றப்பட்ட படம்.
உங்களுக்கு பிடிச்ச சீனு, பிடிச்ச விஷயங்கள் இந்த படத்தில்?
இந்த படத்தில் விஷயம் என்னன்னா, தப்பு பண்ணிட்டு நம்ம தப்பு பண்ணால் வாழ்க்கையில் கஷ்டப்படணும் அப்படின்னு தப்பு பண்ணதை உணர்ந்து திருந்தி வாழ்கிறார். அதே மாதிரி டிராகன் எடுத்த படத்தை டைரக்டர் பிரதீப் சாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதனால தான் இந்த gmbmayavaramvasanai YouTube சேனலுக்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.